என்னது, விஷாலோட பேரண்ட்ஸ் கீர்த்தி சுரேஷ பொண்ணு பார்க்க போனாங்களா அப்படின்றதுதான் இப்போ ரொம்பவே அதிகமா ஷேர் பண்ணப்பட்டு இருக்க நியூஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே கீர்த்தி சுரேஷ் தான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அது மட்டும் இல்லாம எங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு ரீசெண்டா தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதுக்குள்ள இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சண்டைக்கோழி டூ படத்துல ஷூட்டிங்ல இருக்கும்போது கீர்த்தி சுரேஷ விஷாலோட அப்பா அம்மா பாத்திருக்காங்க. அதனால கீர்த்தி சுரேஷையே விஷாலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பேசியிருப்பாங்க போல. லிங்குசாமியும் கீர்த்தி சுரேஷ் கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா நான் ஏற்கனவே ஒருத்தவங்கள லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருக்காங்களாம். இத சித்ரா லக்ஷ்மணன் பேட்டியில சொல்லியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ்க்கு அவங்களோட நீண்ட நாள் காதலரோட இப்போ கல்யாணம் ஆக போகுது அப்படின்றத ஏற்கனவே கீர்த்தி சுரேஷ் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல அறிவிச்சிட்டாங்க. அந்த ஒரு கல்யாணம் கூட கோவால நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஆனா எந்த டேட் அப்படின்றது இன்னும் இவங்க பிக்ஸ் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.